வணக்கம். என் பெயர் கா. ஹரிஸ்வரி. நான் சேலம் அரசு சட்டக் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டு சட்டப்படிப்பில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறேன். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு புதுமைப்பெண். பாரதியார் சமூகத்தை மாற்றியமைத்து புதுமைப்பெண் என்ற வடிவத்தை பெண்களுக்கு வழங்கியவராவார். அந்த வகையில் தலைநிமிர்ந்து பல்வேறு துறைகளில் தலைசிறந்து விளங்கவும் பெண்ணியம் போற்றவும் காரணமாக அமைந்தவர் ஆவார். மகாகவி பாரதியார் காலப்பகுதியில் பெண் அடிமைத்தனமானது மேலோங்கி இருந்தது. ஆண்களைப் போன்று பெண்கள் கல்வியிலோ வேலையிலோ ஈடுபட முடியாத ஓர் அடக்குமுறையே நிகழ்ந்தது. மேலும் சீதன கொடுமைகள் மற்றும் சிறுவயது திருமணம் போன்ற பல்வேறு இன்னல்களுக்கு பெண்கள் இலக்காகி வந்தனர். அந்த வகையில் பெண் விடுதலைக்காக குரல் கொடுத்தவராக மகாகவி பாரதியார் காணப்படுகிறார். பெண்கள் சமுதாயத்தில் அனைவராலும் மதிக்கப்பட வேண்டும் என்று எடுத்தியம்பியவர் மகாகவி பாரதியார் ஆவார். கல்விக்கான உரிமை, ஆண்களுக்கு நிகராக பெண்கள் மதிக்கப்படுவதற்கான உரிமை, விரும்பியவரை திருமணம் செய்வதற்கான உரிமை போன்ற உரிமைகளை மக்கள் மனதில் நிலைநிறுத்திய பெருமை பாரதியாரைச் சேரும். புதுமை பெண்ணின் இயல்புகளாக நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, யாருக்கும் அஞ்சாமல் செல்லும் தைரியம், நிமிர்ந்த ஞானச் செருக்கு ஆகியவை காணப்படுகின்றன. பெண்களுக்கான கல்வி உரிமையே இன்று பெண்கள் பல்வேறு துறைகளில் சாதனை படைத்து வருவதற்கான சான்றாக அமைகிறது. ஆண்களுக்கு நிகராக பெண்கள் மதிக்கப்படுவதற்கு பாரதி கண்ட புதுமை பெண்ணின் இயல்புகள் ஒவ்வொரு பெண்ணிடமும் காணப்படுகின்ற பொழுதே சமுதாயத்தில் பெண் அடக்குமுறையானது தகர்த்தெறிய முடியும். பெண்களை போற்றுவதோடு மட்டுமல்லாமல் சமுதாயத்தில் அனைவராலும் மதிக்கப்பட வேண்டியது அனைவரது கடமையாகும். புதுமை பெண்ணிற்கு உதாரணமாக நானே திகழ்கிறேன். எனது தாயின் தாயார் பள்ளிக்கே செல்லவில்லை. எனது தாயார் எட்டாம் வகுப்பு வரை முடித்துள்ளார். இன்று நான் சட்டப்படிப்பு பயின்று வருகிறேன். இதிலிருந்து தெரிய வருவது என்னவெனில், சமுதாயத்தில் பெண்களின் அடக்குமுறையை தகர்த்தெறிய கல்வியே முதன்மை ஆயுதமாக உள்ளது. மேலும் பெண்கள் சமுதாயத்தில் புதுமை பெண்ணாக வளர்ச்சியடைய கல்வியே முதன்மை கருவியாகவும் தூணாகவும் உள்ளது. எனவே கல்வி என்னும் ஆயுதத்தை பயன்படுத்தி பெண்கள் சமுதாயத்தில் புதுமை பெண்ணாக வளர்ச்சியடைய எனது வாழ்த்துக்கள். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.